இப்போ இந்த தேசிய கல்விக் கொள்கையில் அவங்க கொண்டு வரக்கூடிய பாலிசி என்ன அப்படின்னா மூன்று மொழியை வந்து எடுத்துக்கலாம் அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய தாய் மொழியை கற்றுக்கிட்டாலே போதும் இப்போ இந்த மூன்று மொழின்னு சொல்கிறாங்கல்ல இந்த மூன்று மொழிங்கிறது வந்து என்ன எதை வேணாலும் சாப்பிட்லாம்கிற பெருந்துட்ட கொண்டாந்து வைக்கிறான் இந்த தட்டில் இருந்ததுனால் சாப்பிட்றது இந்த மாதிரி இந்த மொ மம்மொழி கொள்கைன்னு சொல்லி நாட்டு மக்கள் எல்லாம் ஏமாத்துறாங்க அப்போ இந்தியை திணிப்பது வந்து வேணாம் முக்கிய காரணம் என்னது ஒரு மொழி தான் பிரச்சனை இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட தொடர்பு கொள்ளமாக இருந்தால் அதற்கு ஒரு தொடர்பு மொழிங்கிறது தேவைங்கிறதுனால ஒரு மொழிக்கு மேலே இன்னொரு மொழியை கற்றுக்கொள்ளுதல் என்பது கஷ்டம் கொடுக்கறது தான் அந்த கஷ்டத்தை வந்து நீர்களுக்கு இன்றைய சிறப்பு விருந்தினராக தேசிய தௌஹீத் கூட்டமைப்பின் மாநில தலைவர் ஜெயினுல் அப்தீன் அவர்கள் நம் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார்கள் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் இப்போ இந்த தேசிய கல்விக் கொள்கையில அவங்க கொண்டு வரக்கூடிய பாலிசி என்ன அப்படின்னா மூன்று மொழியை வந்து எடுத்துக்கிடலாம் ஒன்று தாய்மொழி இன்னொன்னு அவங்களுடைய மாநில மொழி அடுத்ததான் வந்து ஆங்கிலம் ஒன்று இன்னொன்று அவங்க விருப்பப்பட்ட மொழி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஆனா தமிழ்நாடு கல்விக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் முதல்ல தாய்மொழி தமிழ் இரண்டு ஆங்கிலம் வேறு மொழி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க இப்போ சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா கற்றுக்கிட்டாங்க அப்படின்னால் வந்து நூறு மொழியை உதாரணத்திற்கு இப்போ முஸ்லீம்கள் வந்து உருதையோ அல்லது அரபையோ கற்றுக்கிட்டாங்கன்னா அவர்கள் வெளிநாடு போய் பிழைப்பு நடத்துவதற்கு கொஞ்சம் இதாக இருக்கும் அதே போல் ஹிந்தி கற்றுக்கிட்டால் கூட தமிழ்நாட்டை தாண்டி வேறு மாநிலங்களுக்கும் போய் அவங்க வேலை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிற மாதிரி தேசிய கல்விக் கொள்கையை ஆதரிக்கக்கூடியவங்க சொல்கிறாங்க இது வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய தாய்மொழியை கற்றுக்கிட்டாலே போதும் ம் தாய்மொழியிலே எல்லா கல்வியும் கொடுத்தா தான் அது புரியவும் செய்யும் எனக்கு என் பாஷையில் சொன்னால் தான் எனக்கு புரியும் அதனால ஒரு மொழி கொள்கைங்கிறது தான் சரியான கொள்கையை இருக்க முடியும் ஆனால் பல மொழி பேசுகிற மக்கள் வாழ்கிற நாடாக இருக்கிறதுனால இப்போ தமிழ்நாடு ஒரு தனி நாடாக இருக்குன்னு வைங்க அப்புறம் இது மொழியெல்லாம் தேவையில்லை தமிழ்லேயே எல்லாத்தையும் வந்துட்டு போயிடலாம் நம்ம தொடர்பு எல்லாம் கோற்றுக்கிட்டு எல்லாம் தமிழ்லேயே இயங்கும் அப்போ நம்ம பல மொழிகள் இருக்கிற ஒரு நாடாக நம்ம இருக்கும் பொழுது ஒரு மாநிலத்திலேயே பல மொழி பேசுகிறவங்க இருக்கிறாங்களே ஆமா அப்படிப்பட்ட ஒரு சென்னையில எல்லா மொழி பேசுறவங்களும் அந்த மாதிரி இருக்கிற ஒரு நேரத்தில் வந்து அப்போ ஒருங்கிணைப்பதற்குன்னு ஒரு மொழி வேணும் ஒருங்கிணைக்கிறதுக்கு வந்து என்ன நான் தமிழ் பேசுறேன் நீ தெலுங்கில் பேசுறீங்க நம்ம ரெண்டு பேரும் இணைக்கணும்ல ஏன் தமிழ்ல நீங்கள் கற்றுக்கிற மாட்டேங்கி உங்கள் தெலுங்கு நாங்கள் கற்றுக்கிறலன்னு சொன்னால் அப்போ வந்து இவ எல்லாத்தையும் இணைக்கிறதுக்கு ஒரு வேணுமேன்னு சிந்திக்கும் பொழுது தான் ஏதாவது காமன் மொழி ஒன்று வேணும்னு யோசிக்கிறாங்க அப்படி யோசிக்கும் பொழுது எந்த மொழி இந்த வெள்ளையர்கள் நம்மளை ஆட்சி பண்ணி இரநூறு வருஷம் ஆட்சி பண்ணி திரிச்சுட்டு போயிட்டானோ அது திரிந்து கொண்டாந்து கொண்டா அமெரிக்காவில் வாங்கிட்டு வைக்கல ஆல்ரெடி இந்த மொழி மொழியின் மட்டும் இருக்கிறது வெள்ளையன் இந்த அரசாங்கத்தை நடத்தி அவன் நம்மளோட ஆங்கிலத்தில் தொடர்பு கொண்டான் பழகிட்டு போயிருக்கிறான் தமிழ்நாட்டுக்கு கடிதம் எழுதும்போது ஆங்கிலத்தில் நான் எழுதுவான் கர்நாடகத்துக்கு கடிதம் எழுதும்போது ஆங்கிலத்தில் எழுதுவான் அப்போ ஒவ்வொரு மாநிலத்தில் உள்ளவர்களையும் வந்து ஆங்கிலத்தோடயே அவன் தொடர்பு வைக்கக்கூடாது பழக்கிட்டு போன ஒரு காரணத்தினால அந்த இரண்டாம் மொழியாக ஆங்கிலம் இருக்கட்டும் ஏன்னா அது வந்து சிரமம் இல்லாமல் வந்துடுறது ஆங்கிலம்ங்கிறது இரநூறு வருஷமாக இருக்குது இரநூறு வருஷமாக அரசு மொழியாக இருக்கிறது தனி மொழியாக கவர்மெண்ட் மொழியாக என்ன செய்கிறது அதை வந்து வெள்ளைக்காரன் ஏற்படுத்திட்டு போயிட்டான் அந்த மொழி இருக்கும் பொழுது இப்போ என்ன செய்கிறாங்கன்னா இப்போ நம்ம மா மாநிலத்துக்கு மாநிலம் தொடர்பு கொள்ளணும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட தொடர்பு கொள்ளுமாக இருந்தால் அதற்கு ஒரு தொடர்பு மொழிங்கிறது தேவைங்கிறதுனால இருமொழி கொள்கைங்கிறது சரி அந்த இரு மொழியாக இரண்டாவது மொழியாக ஆங்கிலம் என்பதும் சரி அது ஒரு விஷயத்தை இருக்கணும் இப்போ இந்த மூன்று மொழின்னு சொல்கிறாங்கல்ல இந்த மூன்று மொழிங்கிறது வந்து அது உண்மையில் பொய் தான் சொல்கிறாங்க மூன்று மொழின்னு மத்திய அரசு மத்திய கல்விக் கொள்கையில் இருக்கிறது வந்து பேப்பரில் தான் இருக்குது நடைமுறையில் எந்த ஒரு மாநிலத்திலையும் மூணு மொழி கிடையாது எந்த ஒரு மாநிலத்தில் உள்ளவனுக்கு மூணு மொழி தெரியாது ஊப்பில் உள்ளவனை கூப்பிட்டு ஆங்கிலம் தெரியுமான்னு கேளுங்க உள்ள ஊப்பில் உள்ள அந்த அவனுக்கு இந்தி மொழி தெரியாது தெரிய மொழி தெரியாது அப்ப அந்த மூன்று மொழி என்பது வந்து இந்த இருமொழி மொழிக் கொள்கை மக்களை திணிச்சு அந்த ரெண்டாம் பட்சம் ஆக்குறதுக்கு சொல்கிற ஒரு வாதம் தானே தவிர மற்ற நீ வந்து கடைப்பிடிக்கணும்னு நம்மளை வற்புறுத்துறான் மற்றவங்களுக்கு கடைப்பிடிக்கிறது இல்லை ஆனால் ஒத்துக்குருவான் மூன்று மொழி கொள்கைன்னு சொல்லிக்கிருவான் அப்போ இந்த மூன்று மொழி கொள்கை என்று சொல்வது வந்து எந்த ஒரு இந்தியாவில் இந்த மூன்று மொழி கொள்கை ஆதரிக்கிற எந்த மாநிலத்திலையும் மூணு மொழியில் அவன் தேர்னானான்னு கேளுங்க படித்து கொடுத்தானான்னு கேளுங்க இல்லை இல்லவே இல்லை அது ஒரு விஷயமாடுச்சு ரெண்டாவது என்னென்னு கேட்டால் இந்த மூன்று மொழிங்கிறதுல ஹிந்திக்கு தான் அவன் சொல்கிறான் நம்ம சொல்கிறோம் நாங்கள் ஹிந்தின் தான் சொன்னோன்ட்டு அவன் சொல்வான் மூன்றாவது மொழி ஹிந்தி நாங்களா சொன்னோம் அவன் என்ன மராட்டி படிக்கலாம் தெலுங்கு போய் என்ன வேணாலும் படிக்கலாமென்னு சொல்கிறான் அதுதான் சொல்கிறான் என்ன வேணாலும் படிக்கலாம் தான் எப்போ படிக்கலாம் நீங்கள் படிக்க ஏற்பாடு பண்ணால் தான் படிக்கலாம் அப்போ படிக்க ஏற்பாடு பண்ணுறதா இருந்தால் ஒவ்வொரு கல்லூரிகள்லையும் அத்தனை மொழியுடைய ஆசிரியர்கள் நீங்கள் நியமிக்கணும் நியமிக்கிறோம் ஆமாம் இப்போ ஒரு பல சென்னை பல்கலைக்கழகத்தில் இந்த மும்மொழி குழுகை ஏற்றுக்கிட்டிங்கன்னா இந்தி ஆசிரியர் மட்டும் போட்டால் பற்றாது மராட்டி ஆசிரியர்வத்தர் போடணும் அரபாசிரியர் அரபு ஆசிரியர் போடணும் தெலுங்கு ஆசிரியர் போடணும் உருது ஆசிரியர் போடணும் அப்போ அந்த மாதிரி அவ்வளோ ஆசிரியர்கள் இருந்தால் தான் நான் எனக்கு தே விருப்பனம் ஒன்றை தேர்ந்தெடுக்க முடியும் ஆமாம் இவன் என்ன செய்கிறான்னு கேட்டால் ஹிந்திக்கு மட்டும் போடுறான் நீ விரும்புனதை தேர்ந்தெடுக்கங்கிறான் விரும்புறதை தேர்ந்தெடுக்கிற வாய்ப்பு செஞ்சு தர்றான செய்ய மாட்டேங்கிறான் இல்லை அப்போ மூன்றாவது மொழி அது நான் உருதுன்னு சொல்கிறேன் உருதுக்கு இங்கே ஆள் இல்லாமல் ஹிந்தி தான் இருக்கு என்ன படிச்சு என்ன படிச்சுக்கே அப்போ இந்தியை தான் திணிக்கிறான் எப்படி திணிக்கிறான்னு கேட்டால் நீ எதை வேண்டாலும் படிக்கலாம்னு சொல்லிடுறான் என்ன நீ எதை வேண்டாலும் சாப்பிடலாம்கிறான் விருந்துட்ட கொண்டாந்து வைக்கிறான் இந்த தட்டில் இருந்தால் என்ன சாப்பிட்றது நீ எதை வேண்டாலும் சாப்பிட்லாம்ங்கிறது கொள்கையில் இருக்கிறது எனக்கு கொண்டாந்து தருவது என்ன செய்கிறான்னு கேட்டால் பழைய சோரை வைக்கிறான் எங்கே எதை வேணாலும் இதுதான் இருக்குது எதை வேணாலும் எதோ ஒன்று தந்தை வரவு கிடைக்குமோ சாப்பிட்டுக்காங்கிறான் இந்த மாதிரி இந்த மொ மும்மொழி கொள்கைன்னு சொல்லி நாட்டு மக்கள் எல்லாம் ஏமாத்துறாங்க மும்மொழி கொள்கைன்னு தெளிவண்ண இந்தின்னு சொல்லு அதான் சொல்லுவேன் அந்த மா மாநிலத்து மொழி ஆங்கில மொழி ப்ளஸ் ஹிந்தி மொழின்னா சொல்லிட்டு போ அப்போ அதை சொல்ல திராணி இல்லை ஹிந்தின்னு சொல்வதற்கு திராணி இல்லாமல் இந்தியை தான் இந்த எல்லா மாநிலத்தையும் இந்தி ஹிந்தி டீச்சர் போட்டுறான் அப்போ இந்தியை கற்றுக் கொடுந்த மூணாவது மொழிங்கிறத வந்து கம்பல்சரியாக கற்றுக்கிற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்றான் அப்போ தாய்மொழி ப்ளஸ் இந்தி தான் எல்லா மண்டலத்திலும் இருக்கிறது ஆங்கிலங்கிறது விஷயமா தான் இருக்குது அப்போ அந்த மாதிரி ஒன்று இருக்குது இதை வச்சு பார்க்கும் பொழுது அப்போ இந்தியை கொண்டாந்து நம்ம திணிக்கிறான் கம்பல்சரியாக திணிக்கிறான் அப்படி திணிக்கும் பொழுது அந்த ஹிந்தியில் நடக்கக்கூடிய அந்த பரீட்சை போக்குவரத்துக்கெல்லாம் வந்து அவனோட நம்ம போட்டி கூட அவன் தாய்மொழி ஆமாம் இந்தியை தாய்மொழியாக கொண்டவன் வந்து ஈஸியாக அதில் ஜெயிச்சிடுவான் போயிடுவான் நான் கஷ்டப்பட்டு படித்தவனுக்கு போக முடியாது ஆங்கிலம் வந்து ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு படிக்கிறோம் ஆங்கிலம் வந்து நானும் கஷ்டப்பட்டு தான் படிக்கிறேன் அவனும் கஷ்டப்படு அவன் கஷ்டப்பட்டு தான் படிக்கிறான் அதில் போட்டி வைக்கும்போது சமநிலை இருக்கும் அப்போ அவன் இந்தியில் ஒரு தேர்வு வைத்தான்னு சொன்னால் இந்திக்காரனுக்கு அதிக வாய்ப்பாகவும் இந்திய கஷ்டப்பட்டு படித்தவனுக்கு கம்மியான வாய்ப்பாகவும் போயிடுது அப்போ இந்தியை திணிப்பது வந்து வேணாம் முக்கிய காரணம் என்னது ஒரு மொழி தான் பிரச்சனை இல்லை நீங்கள் அதை அதை தான் கற்றுக் கொடுப்பீங்க அது ஒன்றை தான் நீங்கள் சொல்கிறீங்க மும்மொழின்னு வார்த்தை தான் இருக்கிறத விட இந்தியை தான் திணிக்கிறீங்க அப்போ இந்தியை திணிச்சிட்டீங்கன்னு சொன்னால் இந்தி கம்பல்சரி ஆச்சுன்னு சொன்னால் இந்தியிலே நீங்கள் தேர்வு வைப்பீங்க இந்தியிலே இன்ட்ரி வைப்பீங்க வேலைக்கு ஆளுக்கு சேர்க்கும் போது இந்தியில கூப்பிட்டு என்ன செய்வீங்க அழைப்பான அனுப்பிவிங்க அந்த ஹிந்தியில் கேட்குற விஷயங்களுக்கு இந்திக்காரம் ஜெயிப்பான் எங்களுக்கு ஜெயிக்கல நாங்கள் கஷ்டப்பட்டு படிச்ச ஆளுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் தான் படிச்சிருப்போம் அவனுக்கு இயல்புல இது வந்துடும் அதனால் வந்து மாணவன் சமநிலையே இது பாதிக்கிறது எல்லாரும் ஒரே மாதிரி கஷ்டப்படுது நீங்கள் கல்விங்கிறது கஷ்டம் தானே ஒரு மொழிக்கு மேலே இன்னொரு மொழியை கற்றுக்கொள்ளுதல் என்பது கஷ்டம் கொடுக்கறது தான் அந்த கஷ்டத்தை வந்து எல்லாருக்கும் சமமாக கொடுக்கணும் அந்த சமநிலையை பாதிக்கிற வகையில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இந்தியை திணிக்கும் போது ஒருத்தனுக்கு இந்தி இந்தி இந்த நாட்டில் இல்லாமல் இருந்துச்சுன்னு வைங்க அப்போ திணிக்கலாம் இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது எல்லாரும் இந்தி படிக்கத்தான் வேணும்னா நானும் ஒன்று சமமாக தான் நிற்போம் அப்போ படித்து யாரு எல்லாம் சமமான சிரமப்படுவாங்க இது ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு தாய்மொழியாகவும் ஒருத்தனுக்கு அந்நிய மொழியாகவும் இருக்கும் பொழுது ஒருத்தனுடைய தாய்மொழியை வந்து பொது மொழியை அன்னைக்கு ஆக்குனீங்கன்னா என்னவாக அவன் பண்ணிட்டு போயிடுவாங்க வின் பண்ணிட்டு போயிடுவான் அந்த வாய்ப்பு வருமேங்கிறதுனால தான் இங்கே உள்ளவங்க அதை வந்து எதிர்க்கிறாங்க அதை கூட இன்னைக்கு வந்து பிஜேபி கவர்மெண்ட்டாக இருக்கிறவங்க கூட இன்னைக்கு உணர்ந்து கொண்டு வந்து மகாராஷ்டிராவில் தொடச்சிட்டு வந்துட்டாங்க இந்தியை கொண்டு வரக்கூடாதுட்டாங்க ஏன்னா மகாராஷ்டிராவுக்கு மராட்டின்னு ஒரு மொழி இருக்குது அவங்களுக்கு பிஜேபி அவன் நினைச்சான்டா நம்ம கட்சியாக இருக்கிறனால அவங்க ஆதரிப்பாங்கன்னு அவன் நினச்சாவன் அவங்க ஆதரிச்சாங்க தான் அந்த நாட்டில் மாநிலத்தில் இருக்க முடியாது அந்த மாநில மக்கள் ஒத்துக்கிற மாட்டோம் அது வேலைக்கு என்ன செஞ்சாங்கன்னா இந்தியை தோ திணிக்க விட மாட்டோம்டான் அதே மாதிரி கர்நாடகாவில் வந்து பிஜேபி ஆட்சி இருக்கும்போது இந்தியை பயங்கரமா திணிச்சாங்க இப்போ வந்து இந்தியை திணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க ஆந்திரா ஆந்திரா எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மொழி இருக்குது இந்தி பேசும் மாநிலங்கள் மாத்திரம் தான் இது எதிர்க்காமல் இருக்கிறாங்க இப்போ இந்தி பேசுற இந்தி பேசுற மாநிலத்துக்கு வந்த என்ன இருமொழி கொடுக்க போது பாருங்க அங்க ஒரு சமநிலை தவறுது இந்தியவே தாய்மொழியா வச்சிருக்கான்னு வைங்க அவன் மூணாவது மொழியாக ஒன்னொன்னு படிக்க அந்த ஏற்பாடு பண்ணி கொடுக்க மாட்டாங்க அவன் இந்தி மட்டும்தான் படிப்பான் அப்ப இந்திய தாய்மொழியா கொண்டவர்களுக்கு வந்து உங்க உங்களுக்கு பிரகாரம் மூணு மொழி வரல இந்தி தான் நீ மூணாவது மொழியா வச்சிருக்கிற அதுதான் அவனுடைய தாய்மொழியா இருக்குது முதல் இருக்கு முதல் மொழியா இருக்கு அப்ப ரெண்டு மொழியில அவன் முடிஞ்சிடும் அப்போ அவனுக்கு ரெண்டு எங்களுக்கு மூணு அதனால தான் தமிழ்நாடு அரசாங்கம் எடுத்துருக்க ஸ்டாண்டு தான் சரி எல்லா மாநிலமுமே அவங்க அவங்க மாநில மொழியையும் பொது மொழியாக ஆங்கிலத்தையும் வச்சுக்கணும் இந்த ஆங்கிலங்கிறது நம்மகிட்ட இன்னொரு காரணத்துக்காகவும் தேவை இருக்குது அது நம்ம விரும்புறமோ விரும்பல அது உலக மொழி ஆகிடுச்சு வெள்ளையர்கள் வந்து பாதி உலகத்துக்கு மேலே ஆட்சி பண்ணாங்க ஆட்சி பண்ணும்போது அவங்களுடைய மொழியை உலகம் புறம் திணிச்சிட்டு போயிட்டாங்க அவங்க வந்து ஒரு மாதிரி ஆட்சி மட்டும் பண்ணலை அவன் நிர்வாக தொடர்புக்காக வேண்டி எந்த பல நாடுகளில் ஆங்கிலம் வந்து பேச்சு மொழியாக வழக்கு மொழியாக ஆங்கிலம் பேசாத நாடுகளாக இருந்தாலும் சரி அங்கேயும் ஆங்கில மொழி வந்து தொடர்பு மொழியாக ஆக்கிக்கிட்டான் அப்போ அதுக்கும் உதவுது அந்த ஆங்கிலம் என்பது இந்த ஆங்கிலத்துக்கு பதிலாக இந்தியை வச்ச முன்ன சொன்னால் இந்தியாவை தாண்டி போய் இன்னொரு நாட்டில் போய் நம்ம கான்டெக்ட் பண்ண முடியாது முடியாது எங்கேயும் உதவாது அதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது இந்த அழகான முடிவை தமிழ்நாடு அரசாங்க திட்டம் தான் தமிழ் ஆங்கிலம் தமிழுங்கிறது தாய்மொழி கண்டிப்பாக தமிழ்ங்கிற இடத்துல வந்து கன்னடத்துக்காரன் கன்னடத்தை சேர்த்துட்டு போகிறோம் அந்த ஆந்திராக்காரன் தெலுங்கு சேர்த்துட்டு போகிறோம் தமிழ்ங்கிற இடத்துல தமிழ்நாட்டுக்காரன் தமிழ் சே தமிழ் பிளஸ் இங்கிலீஷு தெலுங்கு ப்ளஸ் இங்கிலீஷு இங்கே கர்நாடகம் ப்ளஸ் கன்னடம் ப்ளஸ் இங்கிலீஷுங்கிற அடிப்படையில் அந்தந்த மாநிலம் செஞ்சாங்கன்னு சொன்னால் அதுதான் சமநிலையை பேணும் மக்கள் மத்தியில் மாணவர்களுக்கு மத்தியில் சமநிலை பேணுவதற்குரியதாக இருக்கும் உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டிருக்கிற மாட்டி நிறமாற்ற